வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kpy bala அவர்கள் யார் உதவின்னு கேட்டாலுமே நேரில் போய் அவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு குணம் கொண்டவர். எல்லோருக்குமே பண பொருள் உதவிகளை செய்து மகிழக்கூடியவர் தான் kpy bala அவர்கள். சமீபத்தில் விஜய்டிவி நடிகர் ஒருவருக்குமே அவர் தன்னோட பண உதவி செய்திருக்காரு. யார் என்ன அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான lollu sabha காமெடி ஷோவில் ஒன் ஆஃப் the நல்ல நகைச்சுவை காமெடி நடிகராக இருந்தவர் தான் சிரிக்கோ udhaya அவர்கள். இவர் lollu sabha மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்களையுமே நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் udhaya அவர்கள் சர்க்கரையால் தன்னோட காலை இழந்த செய்தியை கேட்டு பலருமே வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. சிலர் அவருக்கு உதவியும் செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில் kpy bala அவர்கள் udhaya அவரோட வீட்டுக்கே போய் தன்னால் முடிந்த ஒரு லட்ச ரூபாய் பண உதவியை கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் அவர் பதிவிட்ட பாலா அவர்கள் the legend Lollu Sabha comedy actor Udhaya அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செஞ்சுருக்கேன், சீக்கிரமாக நீங்கள் குணமாகி வந்துடுவீங்க அண்ணா, லெஜண்ட் லவ் you legend அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு kpy bala அவர்கள். udhaya அவர்கள் கூடிய விரைவில் மீண்டு வர tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் kpy bala அவர்களுக்குமே நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.